தாளையத்துல அரசு பேருந்த ஏதோ நான் சொல்லி எரிச்ச மாதிரி போலீசார் போட்ட பொய் வழக்குல நீதிமன்றத்துல ஆஜராகிறதுக்காக வந்திருக்கேன் இல்ல அடுத்து அவங்க ட்ரையல் நடத்தணுங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க நம்ம தரப்புல இது பொய் வழக்குங்கிறத நம்ம வழக்கறிஞர் வாதத்தை வச்சிருக்காங்க இருந்தாலும் மதுரை உயர் நீதிமன்றத்துல என் மேல போட்டுக்கிறது பொய் வழக்குன்னு போட்டு என்னோட வழக்குல இருந்து தள்ளுபடி செய்யுங்கன்னு சொல்லி வழக்குல இது பண்ண போறேன் எனக்கு இதுக்கு உண்மையிலே சம்மந்தமே கிடையாது சம்மந்தம் இல்லாம அன்னைக்கு உள்ள அதுவும் திருநெல்வேலி போட்ட பொய் வழக்கு தான் இப்போ நீங்க நடந்த நான்கு ஆண்டுகள் ஆவரு அதுக்கப்புறம் ஜெயக்குமார் இன்னும் அது கண்டுபிடிக்க முடியாம இருக்குது இப்படி தொடர்ச்சியா நாடக சமூகத்தை சேர்ந்த அவர்கள் இறக்கும் போது அவர்களுக்கு நீதி மறுக்கப்படுதா இல்ல அது சோம விசாரணைகளை நடக்குதா அது நீங்க எப்படி பாக்கலாம் இல்லைண்ணா அதாவது இதே தூத்துக்குடி மாவட்டத்துல மணல் கொள்ளையரால் படுகொலை செய்யப்பட்ட வியோ கொண்டாங்க அந்த படுகொலை வழக்க அரசாங்கம் வழக்க துரிதப்படுத்தி மூணு மாசமோ நாலு மாசத்திலேயோ வந்து அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனைய நீதிமன்றம் வழங்குச்சு ஆனா சாத்தாங்குளத்தில் அப்பாவி ஜெயராஜ் பன்னிக்ஸ் படுகொலைக்கு நாலு ஆண்டுகள் ஆயும் இன்னைக்கு வரைக்கும் நீதி மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு இதுல காரணம் என்னன்னு பார்த்தா அதிமுக ஆட்சியில் அந்த படுகொலை நடந்திருந்தால் கூட அப்போ எதிர்கட்சியாக இருந்த திமுக சார்ந்த மு க ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு ஒரு நீதி வேணும்னு அன்னைக்கு குரல் கொடுப்ப குரல் கொடுத்தாங்க அக்கா கனிமொழி எல்லாம் குரல் கொடுத்தாங்க ஆனால் இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க மாண்புமிகு தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சாத்தாங்குளம் தந்தை மகன் இப்போ கொடூர படுகொலை வளர்க்க உடனடியாக அதுக்கு தீர்ப்பு கொடுக்கணும் அல்லது காலதாமதப்படுத்தக்கூடாதுன்னு அதுக்கு அவங்களால நினைச்சா செய்ய முடியும் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சிபிசிஐடி போலீசார் மாண்புமிகு முதல்வர் அவர்களோட கண்ட்ரோல தான் இருக்கு நான் விசாரிச்சப்ப நீதிமன்றத்துக்கு காலதாமதப்படுத்துறது நீதியரசர்கள் சொல்லக்கூடிய நேரத்துக்கு சிபிசிஐடி அதிகாரிகள் வராம ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்குங்கிறது அப்ப இதுக்கு விசாரணை மறுக்கப்படுதுங்கிறத தான் நாங்க நினைக்கிறோம் எங்களை பொறுத்த மட்டும் ஒட்டுமொத்த நாடாளு சமுதாயத்தின் சார்பாக கூட மீண்டும் மீண்டும் நாங்க கோரிக்கை வைக்கிறது சாத்தாங்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் நடாரோட படுகொலைக்கு அந்த படுகொலையை நிகழ்த்தின சாத்தாங்குளம் காவலர்கள் அத்தனை அத்தனை பேரும் தூக்கு தண்டனை மாண்புமிகு நீதியரசர்கள் கூடிய சீக்கிரம் வழங்கணுங்கிறது எங்களோட நீண்ட நாள் கோரிக்கை அதே மாதிரிதான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவராக இருந்த அண்ணன் ஜெயக்குமார் அவர்களோட படுகொலைக்கு இன்னைக்கு வரைக்கும் வழக்கு அப்படி துரிதப்படுத்தன மாதிரி தெரிஞ்சதே ஒழிய ஒரு கண்கொடை பார்த்தா இருக்கு அந்த இது அப்படி கிடப்பில் போட்ட மாதிரி ஆயிடுச்சு என்ன நடக்கு அந்த விசாரணையோட நிலவரம் என்னங்கிறது கூட மீடியாக்களுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ அரசாங்கம் வெளியே தெரியப்படுத்த மாட்டேங்கிறாங்க ஏன்னா ஆளுகிற ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும் சட்டம் ஒழுங்கு சீரில்லைன்னு சொல்லி எல்லாரும் கொந்தளிச்சிருவாங்கிற பயத்தினால அதை மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்ப நாடார் சமுதாயம் சார்ந்து நடக்கக்கூடிய இந்த மாதிரி கொடூர படுகொலைக்கு இந்த திமுக அரசாங்கம் ஒரு நீதியை உடனடியாக கொடுக்க மாட்டேங்கிற வேதனை எங்களுக்கு இருக்கு சிபிசிஐடி அவங்க தான் இருக்காங்க துரிதப்படுத்தணும் நினைச்சா முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் துரிதப்படுத்தலாம் ஏன் அவங்க துரிதப்படுத்த மாட்டேங்கிறாங்களோ அவங்களுக்கு உரிய சட்ட ரீதியான போராட்டங்களை நாங்க முன்னெடுக்கலாம்ங்கிற எண்ணத்துல நாங்க இருந்துகிட்டு இருக்கோம் கலச்சாரத்துல அதாவது நாடாளு சமுதாயத்தின் சார்பா அந்த பணக்கல்லை இறக்குறதுக்கு எங்களுக்கு உரிய அனுமதியை கொடுங்க எங்களுக்கு உரிய அனுமதியை கொடுங்கன்னு சொல்லி எல்லா அரசாங்கத்துக்கிட்டையும் அது அதிமுக ஆட்சி நடத்தும் போதும் சரி திமுக ஆட்சி நடத்தும் போதும் சரி காலங்காலமா நாங்க சொல்லிக்கிட்டு வரோம் அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய கேரளாவில கல் விற்பனைக்கு இருக்கு அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய ஆந்திராவில விற்பனைக்கு இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இந்த கல்லை ஏன் புறக்கணிக்கிறாங்க ஏன் இந்த கல்லை விற்பனைக்கு கொண்டு வந்துட்டா இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது திமுகவோட மந்திரிமார்களோட சாராய ஆலைகளுக்கு விற்பனை குறைஞ்சிருங்கிறதுனால இந்த திமுக அரசாங்கம் இந்த கல்லை விற்பனை செய்யறதுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறாங்க உண்மையிலேயே கல்லை அரசாங்கம் விற்பனையை கொண்டு வந்திருந்ததுன்னா இந்த கள்ளச்சாராயத்தை யார் இன்னைக்கு காய்ச்ச போறா அல்லது இந்த கள்ளச்சாராயத்தை யார் குடிக்க போறா இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தினால இறந்தவங்க அறுபது பேர் அப்படின்னா அந்த இறந்த அறுபது பேருமே யாரும் கோடீஸ்வரர்களோ அல்லது ஒரு மல்டி மில்லியனர்களோ கிடையாது எல்லாருமே அப்பாவி தினக்கூலிகள் அன்றாடம் வயிற்று பழப்புக்காக ஏதாவது ஒரு தொழிலை பண்ணி அரசாங்கம் விற்கக்கூடிய மதுபானத்தை வாங்குறதுக்கே வழி இல்லாமல் அதை விட ஏதாவது ஒரு நம்மளோட உடல் அசதியை ஏதாவது போக்குறதுக்கு வழி கிடைக்காதாங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த தேவையில்லாத அந்த விசாச்சாரத்தை குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அரசாங்கம் தான் தலை உண்மையிலேயே அரசாங்கம் தாமாக முன்வந்து திமுக அரசாங்கம் எங்களால் ஆட்சியை சரிவர நடத்த முடியலன்னு சொல்லி இந்த ஆட்சியை நாங்க கலைச்சுக்கிறோம் சொல்லணும் அப்படி இருந்தா தான் உண்மையிலேயே மக்கள் திமுகவை மன்னிக்குங்கிறத இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டுக்கிறேன் அதே நேரத்துல இந்த கள்ளச்சார சாவுனால பாதிக்கப்பட்டது உதாரணத்துக்கு சொல்ல போனா எஸ்சி சமூகத்தை சார்ந்த பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆனா கள்ளச்சாராயத்தினால சாவு அடைஞ்சிருக்காங்க இந்த சமூகத்தை சார்ந்தவங்கிற இது எங்க கொதிச்செழுந்திருவாங்களோ அந்த எஸ்சி சமூகத்தை சார்ந்தவங்க கோயில் எழுந்துருவாங்களோங்கிறதுக்காக அவங்களை கண் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவரோட ஆஹ் பிறந்தநாள் விழாவ அரசு விழாவ ஆஹ் தமிழக அரசு அறிவிச்சிருக்கு அதாவது தியாகிகள் அனைவருக்கும் உண்மையிலேயே அரசாங்கம் வந்து கௌரவப்படுத்தணும் அது எந்த சமூகத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் கௌரவப்படுத்தணுங்கிறதுல எங்களுக்கு கருத்து கிடையாது ஆனால் இந்த கள்ளச்சாராய சாவுனால இசை சமூகத்தை சார்ந்த பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இதில் கொந்தளிச்சிருவாங்களேங்கிற ஒரு கண்ணோட்டத்தினால ஐயா தியாகி இம்மாதுல சேகரனாரோட நாள் அரசு விழாவை அறிவிச்சிருக்கிறத எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை அதே நேரத்தில் எங்கள் நாடார் சமூகம் சார்ந்து கன்னியாகுமரியில அரசு விழா வேணும் அரசாங்கத்துக்கு பல ஆண்டுகளா கோரிக்கை அதே நேரத்துல கொங்கு மண்டலத்துல நாடார் அவர்களுக்கு அரசு விழா வேணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம் அரசுன்னு செய்தி சாய்க்காம இருக்காங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல ஐயா மாமன்னர் தவசி இருக்கு அரசு விழா எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கையான கேட்டுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்ப ஏதாவது ஒரு பாதிப்புகள் வருது அப்படின்னா அந்த நேரத்தை மட்டும் அந்த சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி ஒரு போக்க பாவலாவ இந்த திமுக அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத இந்த நேரத்துல நான் கூற படுறங்க தொடர்ச்சியா நாடா சமூகத்தை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களை வந்து கேலியும் கிண்டலும் திமுக அரசு பண்ணிட்டு இருக்கு ஆனா நாடா சமுதாயம் நீங்க வந்து அதுக்கு குரல் கொடுக்காததுக்கு காரணம் என்ன அவங்க பாஜகல இருக்கிறதாலயா இல்ல எதனால உங்களுக்கு அந்த எண்ணம் வர இல்லன்னா அதாவது பாஜகவுல இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன்க்காக இல்ல எந்த ஒரு பெண்ணையும் பொதுவாக சமூக வலைதளங்கள்லையோ அல்லது நேரடியாகவோ அல்லது ஒரு வீடியோ வாயிலாகவோ அல்லது ஒரு ஆடியோ வாயிலாகவோ தரங்கட்ட வார்த்தைகளாலோ அல்லது அவர்கள் மனது புண்படக்கூடிய வகையில யாருமே பேசக்கூடாது எந்த கட்சியை சார்ந்தவங்களுமே பேசக்கூடாது இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு ஆனாலும் அக்கா ஒரு சிங்க பெண்மணி அப்படிங்கிற வகையில எல்லா இந்த மாதிரி கேள்வி சித்திரங்களுக்கெல்லாம்

விமர்சனங்களை வைக்கலாம் இப்ப பாஜக தப்பு செய்தா அத திமுக விமர்சனம் செய்யட்டும் தப்பு கிடையாது திமுக தப்பு செய்தா பாஜக விமர்சனம் பண்ணட்டும் தவறு கிடையாது ஆனால் அவர்களோட தனிப்பட்ட விவகாரங்களையோ தனிப்பட்ட உடல் வாய்ப்புகளை வச்சுக்கிட்டு யாரும் கேலியாவோ கிண்டலாவோ

காதல் அப்படிங்கிறது எல்லா ஜாதிக்காரங்களுமே வந்து மாறுமா மாறுபட்ட சமுதாயத்திலயோ சரி அல்ல மாறுபட்ட மதத்துல கூட காதலுங்கிறது நடந்துகிட்டுதான் இருக்கு அந்த காதலை வந்து யாரும் தடுங்க காதலிக்கவே செய்யாதீங்கன்னு சொல்லி அரியநடர் சொல்ல வரல அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க அந்த சம்பந்தப்பட்டவங்க எந்த சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க அல்லது எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க எதனால இவங்களை தேடி வராங்க இவங்க கிட்ட இருக்க பணத்துக்காக வராங்களா அல்லது இவங்ககிட்ட இருக்கக்கூடிய வேற ஏதாச்சும் நகைகளையோ அல்லது ஆடம்பரத்தையோ அனுபவிக்கிறதுக்காக வராங்களாங்கிறதெல்லாம் பார்க்கணும் எதுக்காக நம்ம நாடக காதல்னு சொல்ல வரோம் அப்படின்னா பல இடங்கள்ல பல பெண்களை ஒரு ஷோ காமிச்சிட்டு வாகனங்கள்ல காமிக்கிறதோ அல்லது ஒரு நகைகளை போட்டுக்கிட்டு ஒரு ஷோ காமிக்கிறதோ காமிச்சிட்டு திருமணம் ஆக்கிட்டு கண்ணில் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அல்லது மாசமாக்கிடுறேன் பிள்ளைய கொடுத்துட்டு அல்லது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கூட கூடி போனா ஒரு மூணு மாசத்துலயோ அல்லது அந்த அதுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கூட அந்த குடும்பங்கள் எல்லாம் பிரிஞ்சு போயிருக்கு எவ்வளவோ குடும்பங்கள் எவ்வளவோ தாய்மார்கள் எவ்வளவோ பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கொதிச்சு போய்கிட்டு இருக்காங்க எந்த அப்பனோ அவங்களோட பிள்ளை கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க அவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துலதான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பாங்க அப்படி இருக்கும் போது ஒரு கட்சி நடத்தினீங்கன்னா மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு அந்த மக்களோட பிரச்சனையை போய் பார்க்கணும் ஒரு குடும்பத்துல வந்து அந்த பொண்ணு அந்த பையனை விரும்புறாப்புல இந்த பையன் அந்த பொண்ண விரும்புறாப்புலன்னா அது வந்து மாமாவலை பார்க்க கூடாது எந்த கட்சிக்காரங்களும் மாமாவலை பார்க்க கூடாது அப்படிங்கறது என்னோட ஒரு தாழ்மையானது அப்படிங்கறத நான் அந்த நேரத்துல சொல்ல விரும்பப்பேன் அதே கட்சி இப்ப வந்து அறுபது பேர் இறந்துருக்காங்க அதுக்கு வந்து போராட்டம் வச்சது ஆனா அதைத்தான் நான் சொல்ல வரேன்னா அதாவது ஏன்னா அவங்க வந்து கூட்டணியில ஏதாச்சும் சீட்டு கிடைக்கணும் அல்லது கூட்டணியில இருந்து ஏதாவது பேசக்கூடாதுங்கிறதுக்காக பெட்டி பெட்டியா ஏதாச்சும் கொடுத்துருப்பாங்க இப்ப இந்த கல்யாணத்துக்கே கூட இடைத்தேர்தல்களை தானே ஏதாவது பணம் வாங்கியிருப்பாங்க அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து சமூக ரீதியா எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு திருநெல்வேலி மாவட்டத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு அந்த பிரச்சனையை பத்தி கம்யூனிஸ்ட் பேசலாம ஒரு நடக்கக்கூடிய சமூகத்துல நடக்கக்கூடிய அவங்க அவலங்களை எடுத்து சொல்லுவாங்க ஒரு ஒரு மக்களோட பாதிப்புகளை சொல்லக்கூடியதுதான் கம்யூனிஸ்ட் கட்சின்னு கேள்விப்பட்டிருக்கிறான் போராட்டம் பண்ணலாம்

அது வந்து தவறுனுங்கிறத சொல்ல வரேன் அது ஏன் ஜாதிகாரம் சேர்த்து போட்டா ஐயோன்னு அழுகுறதும் மற்ற ஜாதிகாரங்க சேர்த்து போயிட்டா ஆகான்னு சொல்லி கொண்டாடக்கூடியவனு நான் கிடையாது எங்களை பொறுத்த மட்டும் தேவையில்லாத சமுதாய ஜாதிய ரீதியாக கலவரங்கள் நடக்க கூடாது காவல்துறை அதுக்கு சரியான முறையில நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் காவல்துறை நினைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி ஜாதி ரீதியான படுகொலைகளை கண்டிப்பா தடுக்க முடியும் அதுல மாற்று கிடையாது காவல்துறை தான் முன் வரணும் தமிழக இப்ப திருநெல்வேலி மாவட்டத்தில மாவட்ட ஆட்சியர் நினைச்சாலே தடுத்து நிறுத்த முடியும் ஒரு கொலை இருக்கக்கூடிய கொலையாளிகளுக்கு நீதிமன்றம் மூலவா விரிவா வாங்கி கொடுக்கலாம கேச விரிவா நடத்த சொல்லலாம் அது மூலமா அந்த கொலை கொலைகள் தடுக்கப்படலாம்ல அரசியல் கட்சி திரைமையில ஆரம்பிக்க போறதா ஒரு அறிவிப்பு வெளியிட்ட எப்பொழுது அதுக்கு பெயர் வச்சாச்சா அதோட உறுப்பினர் சேர்க்கை என்ன பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களோட பிறந்தநாள் விழா ஜூலை பதினஞ்சுல வருது அந்த பிறந்தநாளை முன்னிட்டு அறிவிப்புகளை கண்டிப்பா வழிமுறைகள் இருக்குது நாடார் சமுதாயத்துக்கான அரசியல் கட்சி தான் நாடார் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துக்கும் அறிஞரா ஒரு பாதுகாப்பு உருவாக்குவேன் தனிப்பட்ட கட்சியா இருக்கும் பொழுது வரக்கூடிய தேர்தல் இல்லை நீங்க யாரிடம் கூட்டணி போக முடியாது கூட்டணி போகணுங்கிற எண்ணம் கூட எங்களுக்கு இல்லைங்க எங்களை பொறுத்த மட்டும் இல்ல இப்ப நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளிலையும் எங்க நாடார் சமுதாயம் சார்ந்து அரசியல் விருப்பம் இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்களை ஒன்று திரட்டி அவங்களை கலங்காணம் வைப்போம் ஒரு அரசியல் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவோம் சமுதாயத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் குரல் கொடுக்கிறதுக்கு ஏதுவா நாங்க எல்லாமே செய்வோம் நீங்க வந்து இந்த தேவேந்திர வேளாளர் சமூகத்திற்கு இந்த தியாகி மாணவர் சேகரிக்கு அறிவிப்பு வழங்கியிருக்க